Dear ஸ்டூடண்ட்ஸ் இந்த வீடியோல டென்த் மரபியல் இருக்கக்கூடிய முக்கியமான பிப்டி கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் இன்னைக்கு நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மரபியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் மரபியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் ஏ கிரிக்கெட் ஜோஹன் மெண்டல் செகண்ட் கொஸ்டின் மெண்டல் ஆய்வுக்கு பயன்படுத்திய செடி மெண்டல் ஆய்வுக்கு பயன்படுத்திய செடி ஆப்ஷன் பி பைசம் சட்டைவா தேர்ட் கொஸ்டின் இரு பண்பு கழப்பு புறத்தோற்ற விகிதம் இரு பண்பு கழப்பு புறத்தோற்ற விகிதம் ஆப்ஷன் சி ஒன்பது இஸ்ட் மூணு இஷ்டு மூணு இஸ்டு ஒன்று ஃபோர்த்து கொஷின் மெண்டலின் இரு பண்பு கலப்பை விளக்குவது மண்டலின் இரு பண்பு கலப்பை விளக்குவது ஆப்ஷன் சி சார்பின்றி ஒதுங்குதலின் விதி ஃபிஃப்த் கொஸ்டின் வெள்ளரிச் செடியில் மறைத்தலை கண்டறிந்தவர் வெள்ளரிச் செடியில் மறைத்தலை கண்டறிந்தவர் ஆப்ஷன் சி சின்னட் சிக்ஸ்த்து கொஸ்டின் குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கி பயன்படுத்தியவர் குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கி பயன்படுத்தியவர் ஆப்ஷன் டி வால்டேயர் செவன்த் கொஷின் குரோமோசோமின் இறுதி பகுதி அல்லது நுனிப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது குரோமோசோமின் இறுதி பகுதி அல்லது நுனிப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது ஆப்ஷன் ஏ டீலோமியா எயித் கொஷின் பாரம்பரிய தகவல்களை உள்ளடக்கிய மரபு பொருள்களை தன்னடகத்தை கொண்ட பகுதி பாரம்பரிய தகவல்களை உள்ளடக்கிய மரபு பொருள்களை தன்னகத்தை கொண்ட பகுதி ஆப்ஷன் ஏ குரோமோசோம் நைன்த்து கொஷின் அக்ரோசென்ட்ரிக் வடிவம் அக்ரோசென்ட்ரிக் வடிவம் ஆப்ஷன் சி கோல் வடிவம் டென்த் கொஷின் உடல் பண்புகளை நிர்ணயிக்கும் ஜீன்களை பெற்றவை உடல் பண்புகளை நிர்ணயிக்கும் ஜீன்களை பெற்றவை ஆப்ஷன் ஏ ஆட்டோசோம்கள் லெவன்த் கொஷின் மனிதனில் காணப்படும் குரோமோசோம்களின் ஜோடி மனிதனில் காணப்படும் குரோமோசோம்களின் ஜோடி ஆப்ஷன் பி இருபத்தி மூணு ஜோடி டுவெல்த் கொஸ்டின் ஒரு சிற்றினத்தின் ஹேரியோடைப் வரைபட விளக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது ஒரு சிற்றினத்தின் ஹேரியோடைப் வரைபட விளக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது ஆப்ஷன் ஏ இடியோக்ராப் நெக்ஸ்ட் தேர்ட்டீன்த் கொஷின் குரோமோசோம்களின் அடிப்படை அழகு டிஎன்ஏ என்பதை கண்டறிந்தவர் குரோமோசோம்களின் அடிப்படை அழகு டிஎன்ஏ என்பதை கண்டறிந்தவர் ஒன்று ஜேம்ஸ் வாட்சன் இரண்டு பிரான்சிஸ் கிரீக் மூன்று மௌரிஸ் வில்கின்ஸ் நான்கு ரோசலின் பிராங்க்ளின் சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு சரி நெக்ஸ்ட் ஃபோர்டீன்த் கொஷின் ரோசலின் ஃப்ரங்க்ளின் மற்றும் மௌரிஸ் வில்கின்ஸ் ஆகியோரின் டிஎன்ஏ எக்ஸ்கதிர் விளிம்பு விலகல் ஆய்வின் அடிப்படையில் டிஎன்ஏ முப்பரிமாண மாதிரியை வெளியிட்டவர்கள் ரோசலின் ஃப்ராக்லீன் மற்றும் மௌரிஸ் வில்கின்ஸ் ஆகியோரின் டிஎன்ஏ எக்ஸ்கதிர் விளிம்பு விலகல் ஆய்வின் அடிப்படையில் டிஎன்ஏவின் முப்பரிமான மாதிரியை வெளியிட்டவர் ஆப்ஷன் ஏ வாட்சன் மற்றும் க்ரீக் நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன்த் கொஷின் நியூக்ளோசைட் என்பது நியூக்ளோசைட் என்பது ஆப்ஷன் ஏ காரம் பிளஸ் சர்க்கரை சிக்ஸ்டீன்த் கொஷின் டிஎன்ஏ அமைப்பில் இரட்டை சுருள் அமைப்பின் ஒவ்வொரு சுற்றும் டேஸ் அளவுடையது டிஎன்ஏ அமைப்பில் இரட்டி சுருள் அமைப்பின் ஒவ்வொரு சுற்றும் டேஸ் அளவுடையது ஆப்ஷன் பி முப்பத்தி நாலு ஏ அதாவது மூணு புள்ளி நாலு நெனோமீட்டர் செவன்டீன்த் கொஷின் டிஎன்ஏவை குறிப்பிட்ட பகுதியில் வெட்ட மூலக்கூறு கத்திரிக்கோளாக செயல்படுவது டிஎன்ஏவை ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வெட்ட மூலக்கூறு கத்திரிக்கோளாக செயல்படுவது ஆப்ஷன் ஏ ரெஸ்ட்ரிக்ஷன் என்டோ நியூக்ளியஸ் நெக்ஸ்ட்டு எயிட்டீன்த் கொஷின் மனித இனத்தில் ஆண்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றனர் மனித இனத்தில் ஆண்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன ஒன்று ஹெட்டிடோஹெமிட்டிக் இரண்டு ஹோமோஹெமிட்டிக் சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் சரி நெக்ஸ்ட்டு நைன்டீன்த் கொஷின் சடுதி மாற்றம் அதாவது திடீர் மாற்றம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் சடுதி மாற்றம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் ஆப்ஷன் பி ஹீகோடிவரிஸ் டுவெண்ட்டி குரோமோசோம் எண்ணிக்கையில் ஏற்படும் மாறுதலை குறிப்பது மற்றும் புறத்தோற்றத்தில் மாறுபாடு ஏற்படுத்துவது குரோமோசோம் எண்ணிக்கையில் ஏற்படும் மாறுதலை குறிப்பது மற்றும் புறத்தோற்றத்தில் மாறுபாடு ஏற்படுத்துவது ஆப்ஷன் பி பிளாய்டி நெக்ஸ்டு டுவெண்ட்டி ஒன் கர்பகால ஹார்மோன் என்று அழைக்கப்படுவது கர்ப்பகால ஹார்மோன் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ ப்ரோஜெஸ்டிரோன் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி டூ டவுன் சின்ட்ரோம் முதன் முதலாக எந்த மருத்துவரால் கண்டுபிடிக்கப்பட்டது டவுன் சிண்ட்ரோம் முதன் முதலாக எந்த மருத்துவரால் கண்டுபிடிக்கப்பட்டது ஆப்ஷன் ஏ லாங்டன் டவுன் நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி த்ரீ மச்சம் உருவாதல் என்பது அச்சம் உருவாதல் என்பது ஆப்ஷன் ஏ உடல் திடீர் மாற்றம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது ஆப்ஷன் ஏ கட்டம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மரபியலின் குரோமோசோம்களின் பங்கு பற்றி கண்டுபிடித்தவர் மரபியலின் குரோமோசோம்களின் பங்கு பற்றி கண்டுபிடித்தவர் ஆப்ஷன் ஏ டிஹெச் மோகன் டே ஸ்டூடெண்ட்ஸ் இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல சயின்ஸ் சிக்ஸ்த் டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட கிட்ட அவைலபிளாக இருக்குது ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் டிஎன்ஏ நைட்ரஜன் காரம் உருவது பற்றி தெரிந்து கொள்ள டிஎன்ஏ நைட்ரஜன் காரம் உருவது பற்றி தெரிந்து கொள்ள ஆப்ஷன் சி சாக்காப் விதி டுவெண்ட்டி செவன் ஒற்றை ஜீனில் ஏற்படும் திடீர் மாற்றத்தால் ஏற்படும் நோய் ஒற்றை ஜீனில் ஏற்படும் திடீர் மாற்றத்தால் ஏற்படும் நோய் ஆப்ஷன் ஏ கதிர் அறிவால் இரத்த சோகை நோய் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி எயிட் மெண்டலின் கருத்துப்படி அல்லீல்கள் கீழ்கண்ட பண்புகளை பெற்றுள்ளன மெண்டலின் கருத்துப்படி அல்லீல்கள் கீழ்கண்ட பண்புகளை பெற்றுள்ளன ஆப்ஷன் ஏ ஒரு ஜோடி ஜீன்கள் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி நைன் எண் நிகழ்ச்சியின் காரணமாக ஒன்பது ஈஸ்ட் மூணு ஈஸ்ட் மூணு ஈஸ்ட் ஒன்று உருவாகிறது இந்நிகழ்ச்சியின் காரணமாக ஒன்பது ஈஸ்ட் மூணு ஈஸ்ட் மூணு ஈஸ்ட் ஒன் என்று உருவாகிறது ஆப்ஷன் சி சார்பின்றி ஒதுங்குதல் நெக்ஸ்ட்டு தேர்ட்டி செல் பகுப்படையும் போது நார்கள் குரோமோசோமுடன் இணையும் பகுதி செல் பகுப்படையும் போது நார்கள் குரோமோசோமுடன் இணையும் பகுதி ஆப்ஷன் சி சென்ட்ரோமியா தேர்ட்டி ஒன் சென்ட்ரோமியர் மையத்தில் காணப்படுவது டேஸ் வகை குரோமோசோம் சென்ட்ரோமியர் மையத்தில் காணப்படுவது டேஸ் வகை குரோமோசோம் ஆப்ஷன் பி மெட்டாசென்ட்ரிக் நெக்ஸ்ட் தேர்ட்டி டூ டிஎன்ஏவின் முதுகெலும்பாக உள்ளது டிஎன்ஏவின் முதுகெலும்பாக உள்ளது ஆப்ஷன் டி சர்க்கரை பாஸ்பேட் தேர்ட்டி த்ரீ ஒகசாகி துண்டுகளை ஒன்றாக இணைப்பது ஒகசாகி துண்டுகளை ஒன்றாக இணைப்பது ஆப்ஷன் டி டிஎன்ஏ ஃபோர் மனிதனில் காணப்படும் எண்ணிக்கை மனிதனில் காணப்படும் குரோமோசோம்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ இருபத்தி ரெண்டு ஜோடி ஆட்டோசோம்கள் மற்றும் ஒரு ஜோடி அல்லோசோம்கள் பன்மைய நிலையில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குரோமோசோம்களை இழத்தல் டேஸ் என அழைக்கப்படுகிறது பன்மைய நிலையில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குரோமோசோம்களை இழுத்தல் டேஸ் என அழைக்கப்படுகிறது ஆப்ஷன் பி அன்யூப்ளாய்டு நெக்ஸ்ட் தேர்ட்டி சிக்ஸ் வெளிப்படுத்தும் பண்பிற்கு டேஸ் என்று பெயர் அல்லீல்கள் வெளிப்படுத்தும் பண்பிற்கு டேஸ் என்று பெயர் ஆப்ஷன் சி அல்லோ மார்புகள் நெக்ஸ்ட்டு தேர்ட்டி செவன் பாரம்பரிய தகவல்களை உள்ளடக்கி மரபு பொருட்களை தன்னகத்தை கொண்ட பகுதி பாரம்பரிய தகவல்களை உள்ளடக்கிய மரபு பொருட்களை தன்னகத்தை கொண்ட பகுதி ஆப்ஷன் ஏ குரோமோசோம் நெக்ஸ்ட்டு தேர்ட்டி எயிட் டிஎன்ஏ என்பது டிஎன்ஏ என்பது ஒன்று டி ஆக்ஸி ரிபோ நியூக்ளியஸ் இரண்டு ரிபோட் நியூக்ளியஸ் சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும் சரி நெக்ஸ்ட்டு தேர்ட்டி நைன் பொறுத்துக டீலோசென்ட்ரிக் சப்மெட்டாசென்ட்ரிக் மெட்டாசென்ட்ரிக் வி வடிவம் ஜே அல்லது எல் வடிவம் கோல் வடிவம் சரியான விடை ஆப்ஷன் ஏ மூணு ரெண்டு ஒன்று நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி பிறந்த குழந்தை எக்ஸ்எக்ஸ் குரோமோசோமை பெற்றிருந்தால் அவை பிறந்த குழந்தை எக்ஸ்எக்ஸ் குரோமோசோமை பெற்றிருந்தால் அவை ஆப்ஷன் பி பெண் நெக்ஸ்டு ஃபார்ட்டி ஒன் ஒரு உயிரினத்தில் செல் உட்கருவில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கை அளவு மற்றும் வடிவம் டேஸ் எனப்படுகிறது ஒரு உயிரினத்தில் செல் உட்கருவில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கை அளவு மற்றும் வடிவம் டேஸ் எனப்படுகிறது ஆப்ஷன் பி ஹெரியோடை ஃபார்ட்டி டூ டிஎன்ஏ அமைப்பில் இரட்டை சுருள் ஒரு முழு சுற்றில் அமைந்துள்ள கார இணைகள் டிஎன்ஏ அமைப்பில் இரட்டை சுருள் ஒரு முழு சுற்றில் அமைந்துள்ள கார இணைகள் ஆப்ஷன் டி பத்து நெக்ஸ்ட் ஃபார்ட்டி த்ரீ டிஎன்ஏவின் வெட்டப்பட்ட துண்டுகளை ஒட்ட வைப்பதற்கு பயன்படுவது டிஎன்ஏவின் வெட்டப்பட்ட துண்டுகளை ஒட்ட வைப்பதற்கு பயன்படுவது ஆப்ஷன் சி டிஎன்ஏ லிகேஸ் ஃபார்ட்டி ஃபோர் குழந்தையின் பாலினத்தை அதாவது ஆனா பெண்ணா என நிர்ணயிக்கக்கூடியது குழந்தையில் பாலினத்தை நிர்ணயிக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ தந்தை நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் செயற்கை முறையில் தூண்டப்படும் மாற்றம் செயற்கை முறையில் தூண்டப்படும் மாற்றம் ஆப்ஷன் சி தூண்டப்பட்ட திடீர் மாற்றம் நெக்ஸ்ட் ஃபார்ட்டி சிக்ஸ் மெண்டல் பயன்படுத்திய பட்டாணி தாவரத்தின் ஓங்கு பண்பினை சரியாக பொறுத்துக ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட பண்பு ஓங்கு பண்பு அதாவது கணினியின் நிறம் மலரின் அமைவிடம் தண்டின் உயரம் நெட்டை பச்சை கோணமலர் சரியான விடை ஆப்ஷன் பி ரெண்டு மூணு ஒன்று நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி செவன் உயரமான பட்டாணி தாவரத்தை குட்டையான பட்டாணி தாவரத்துடன் கலப்பு செய்வது உயரமான பட்டாணி தாவரத்தை குட்டையான பட்டாணி தாவரத்துடன் கலப்பு செய்வது ஆப்ஷன் ஏ ஒரு பண்பு கலப்பு நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி எயிட் கொல்லி திடீர் மாற்றத்திற்கு எடுத்துக்காட்டு கொல்லி திடீர் மாற்றத்திற்கு எடுத்துக்காட்டு ஒன்று அமரோடிக் இடியசி இரண்டு அனிடீரியா மூன்று சிக்கில் செல் அனிமியா சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று மூன்று சரி ஆப்ஷன் பி ஒன்று மூன்று சரி நெக்ஸ்ட் ஃபார்ட்டி நைன் முதல் தலைமுறை தாவரத்தை அதாவது எஃப்என் பிளான்ட் ஒடுங்கு பெற்றோர் தாவரத்துடன் கலப்பு செய்வது முதல் தலைமுறை தாவரத்தை ஒன் பிளான்ட் ஒடுங்கு பெற்றோர் தாவரத்துடன் கலப்பு செய்வது ஆப்ஷன் டி சோதனை கலப்பு ஃபிஃப்டி குரோமோசோமின் இரண்டு கரங்களும் இணையும் புள்ளி குரோமோசோமின் இரண்டு கரங்களும் இணையும் புள்ளி ஒன்று முதன்மை சுருக்கம் இன்னொன்று செகண்ட் ஒன் சென்ட்ரோமியர் சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு சரி ரெண்டுமே சரியானது